சங்கநாதம் நேயர்களே, உலகத்தமிழ் உறவுகளே, வணக்கம். தமிழ் இலக்கியத்தில் சங்க இலக்கியம், பக்தி இலக்கியம் என்றெல்லாம் தொன்மை இலக்கியங்கள் இருக்கிற காரணத்தினால இக்கால இலக்கியத்தை நாம் கொஞ்சம் புறக்கணித்திருக்கிறோமோ என்று கூட நாம் என்ன தோன்றுகிறது. ஆங்கில இலக்கியம் போன்ற இலக்கியங்களில் இந்தியன் லிட்ரேச்சர், அமெரிக்கன் லிட்ரேச்சர் என்றெல்லாம் நாடு அடிப்படையில், இட அடிப்படையில் இலக்கியத்தை பாகுபடுத்துகிற போக்கு உண்டு. தமிழ் இக்கால இலக்கியத்திலேயும் ஈழ இலக்கியம், மலேசிய இலக்கியம் என்று இலக்கியங்கள் வந்து வகைப்படுத்தப்பட வேண்டும். அதிலேயும் ஈழப்போர் இலக்கியம் என்கிற ஒன்று தனியாக பேசப்பட வேண்டும். இந்த ஊடகங்கள் வளர்ந்த பிறகு, இயங்கலைகள் வளர்ந்த பிறகு முகநூலில் வந்த கவிதைகளையே நான் நிறைய தொகுத்து வைத்திருக்கிறேன். அதை பற்றி நிறைய பேச வேண்டும், பேசுவோம். இந்த ஈழப்போர் இலக்கியத்தில் சமீபத்தில் என்னுடைய நூலகத்தில் இருந்த ஒரு பழைய நூலை படிக்க நேர்ந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு கவிஞர் சேதுராமன் ஐயா அவர்கள், வாமு சேதுராமன் ஐயா அவர்கள் ஒரு மிகச்சிறந்த நூலை எழுதியிருக்கிறார். கௌதமரின் கண்ணீர் என்பது அந்த புத்தகத்துடைய பெயர். இந்த டாக்டர் வாமு சேதுராமன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுலேயே இந்த ஈழப்போர் இலக்கியத்தை ரொம்ப அருமையாக பதிவு செய்திருக்கிறார். தமிழீழ விடுதலை வீரர், இலங்கை காந்திய இயக்கத்தின் அமைப்பு செயலாளர் டாக்டர் ராமசுந்தரம் ராசசுந்தரம் அவர்களுக்கு காணிக்கையாக தந்திருக்கிறார். இந்த ராசசுந்தரம் அவர்கள் காந்திய இலக்கியத்தை, காந்திய இயக்கத்தை அங்கு கட்டமைத்தவர், நிறைய சேவை செய்தவர், ஏதிலிகளுக்கு இல்லாதவர்களுக்கு உணவளித்தவர், மாணவர்களுக்கு பள்ளிக்கல்விக்கெல்லாம் ஏற்பாடு செய்தவர். எப்படி இவர் வந்து ஒரு மருத்துவராக இருந்து செய்தாரோ அதை போலவே பொறியாளர் டேவிட் அவர்களும் அவரோடு இணைந்து இந்த காந்திய இயக்கத்தை கட்டமைத்தவர்கள். இது ரொம்ப நுணுக்கமாக நம்ம கவனிக்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு காலங்களில் இந்த விடுதலை புலிகள், விடுதலை போராட்ட குழுக்கள் எல்லாம் ஓரளவு தமிழ்நாட்டில் வளர்ந்து கொண்டிருந்தார்களே தவிர இன்றைக்கு அல்லது இடைக்காலத்தில் வளர்ந்தது போல் அன்று அவர்கள் இருந்திருக்கவில்லை. நாம் இன்றைக்கெல்லாம் இரண்டாயிரத்தி ஒன்பது காலத்தில் கொத்து கொத்தாக குண்டுகளை போட்டு அழித்ததை பேசுகிறோம். அதையெல்லாம் இந்த இலக்கியங்கள் வந்து வெளிப்படும். பொதுவாக இலக்கியம் என்பதே ஒரு காலக்கண்ணாடி. அந்த காலக்கண்ணாடி என்கிற நிலையில் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் வந்த இந்த கௌதமரின் கண்ணீருங்கிற நூல் அன்றைய காலகட்டத்தை நம் கண்முன்னே கொண்டு வந்து நிறுத்துகிறது நண்பர்களே. இந்த டாக்டர் ராசசுந்தரமுடைய வரலாறு ரொம்ப அருமையாக பேசுகிறார். உலகிடை தமிழீழம் காண உறுதியை நெஞ்சில் கொண்டாய் என்று அவரை பற்றி குறிப்பிடுகிறார். இவர் மீது இலங்கை அரசாங்கம் வைத்த குற்றச்சாட்டே உமா மகேஸ்வரனை இவர் பாதுகாத்தார் அல்லது காட்டிக் கொடுக்கவில்லை என்பதுதான். அவர்களுக்கு உதவி செய்தார். அவர் டேவிட் பொறியாளர் அவர்கள் மீதும் அவர்களெல்லாம் அன்றைக்கு பிரிட்டனில் இருந்த பல்கலைக்கழகங்களை படித்துவிட்டு உலக நாடுகள் மிகப்பெரிய அளவில் வந்து பணிபுரிந்தவர்கள். ரெண்டாயிரத்து பதினைந்து வரை ஐயா டேவிட் ஐயா அவர்கள் வாழ்ந்தது நமக்கெல்லாம் தெரியும் நண்பர்களே.
இந்த இந்த கௌதமரின் கண்ணீர் என்கிற இந்த நாடகம் நாற்பதுக்கும் மேற்பட்ட பகுதிகளை அல்லது நாற்பதுக்கும் மேற்பட்ட பகுதிகளை உள்ளடக்கியதாக இருக்கிறது நண்பர்களே. இதில் புத்தர் வந்து அழுகிறார், சிங்களர்கள் ஏன் இப்படியெல்லாம் வந்து கொடுமை செய்கிறார்கள் என்பது ஆசிரியர் அந்த கௌதமரின் கண்ணீர் அப்படிங்கிற இந்த நூலில் தமிழர்கள் படுகிற வேதனைகளை எல்லாம் மிக அற்புதமாக அவர் படம் பிடிப்பதை நம்ம பார்க்கிறோம். புத்தன் வந்து வானத்திலேருந்து பார்க்கிறான். அப்படி வானத்திலேருந்து பார்க்கிற போது ஈழத்தில் என்ன என்ன கொடுமைகள் எல்லாம் நடக்கின்றன, எப்படி எப்படியெல்லாம் அவர்கள் அங்கே துன்புறுத்தப்படுகிறார்கள், எங்கெங்கும் ஓலங்கள், எங்கெங்கும் கூக்குரல்கள், எங்கெங்கும் அவலங்கள், எங்கெங்கும் குருதி வெள்ளம், எங்கெங்கும் இதயத்தின் எரிமலைகள், எங்கெங்கும் கூப்பாடு எதிரொலிக்கும் ஈழமெல்லாம் என்றவர் குறிப்பிடுகிற போது அந்த புத்தன் வானத்திலேருந்து பார்க்கிற மாதிரி கற்பனை செய்து இந்த கவிதை எழுதுகிறார். கொலைபாதகர் அந்தோ கோடரியால் குத்திட்டி, கொலை உலக்கை தண்டம் கொடுவாள் ஈட்டி, குத்தத்தாம் அலையலையாய் தமிழரின் ஆவிதனை பறிக்கின்றார். இவை அங்கோர் அறக்காவல் இல்லை அங்கோர் அறக்காவல் எந்தமிழர் அலறுகின்றார். நண்பர்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு நானெல்லாம் இளைஞர்களாக இருந்த காலம். அப்போ மிகப்பெரிய போராட்டம் நடந்தது. அந்த தங்கத்துரை, குட்டிமணி இவர்களுடைய வெளியை எல்லாம் எடுத்து வெலிக்கடை சிறையில், இன்னும் மற்ற சிறைகளில் அவர்களை வந்து போட்டு காலால் போட்டு மிதித்து அவர்கள் கொன்றார்கள் என்கிற வரலாறெல்லாம் வந்து இன்றைய இளைஞர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுது திருச்சியில், தஞ்சையிலெல்லாம் பெரிய ஊர்வலங்கள் சென்றன. பெரிய ஊர்வலம் ஒன்று திருச்சியில் சென்றபோது கூட ஒரு மூளை பிறந்தவர் பேருந்தை செலுத்தி ஏழு எட்டு மாணவர்கள் கூட அடித்து கொன்ற நிலைகள் எல்லாம் இருந்தன. இந்த கவிதையை படிக்கிற போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் அந்த ஈழப் போராட்டம் நமக்கு நினைவுக்கு வருகிறது. தமிழ்நாட்டில் எப்படியெல்லாம் அவர்கள் வந்து போராடினார்கள் என்பதையும் நம் கண்முன்னே கொண்டு வந்து நிறுத்துகிறது. பல நேரங்களில் பல இலக்கியங்கள் தான் இது போன்ற பழைய நிகழ்வுகளை நம்முடைய கண்முன்னே கொண்டு வந்து நிறுத்துகின்றன. அந்த வகையில் இந்த நூலில் வாமு சேதுராமன் ஐயா அவர்கள் ரொம்ப நுட்பமாக என் புத்தன் அழுகிற மாதிரியே காட்டுகிறார். என்ன கொடுமை இது, இவர்கள் என் பெயரை கூறியது ஏன் என்றெல்லாம் சொல்லி அவன் கண்ணீர் உகுத்தான் புத்த பகவான் அப்படின்னு எல்லாம் எழுதுகிறார். அவர் இயேசுநாதரை சந்தித்த மாதிரி, இன்னும் ஒரு பாதிரியாரை, ஒரு முல்லாவை சந்தித்த மாதிரிலாம் இவர் கற்பனை செய்து எழுதுகிற தன்மையை பார்க்குறோம். ரொம்ப நுட்பமாக அந்த காலத்து நிகழ்வுகளை பதிவு செய்கிறார். அந்த வெலிக்கடை சிறை நிகழ்வை சொல்கிறப்ப ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் அலறி படர கொடுமை செய்து நைந்து போக உடல் உறுப்பை நறுக்கி சிதைத்தே சாகடித்தீர். பைந்தமிழ் மறவர் குட்டிமணி பவள வெளியை தோண்டிய பின் தைந்தைந்தென உருட்டியே காலால் எற்றி தரையில் போட்டு மிதித்தே நசுக்கினீரே என்கிற போது அன்றைக்கு எப்படி அந்த குட்டிமணியினுடைய கண்களை நீ ஈழத்தையா பார்க்கிறேன் என்கிறாய் என்ற அந்த சிங்கள காடையர் காடையர்கள் போட்டு மிதித்தார்கள் என்பதை இந்த இலக்கியம் வந்து குறிப்பிட்டு காட்டுகிறது நண்பர்களே. விடுதலை வீரன் குட்டிமணி வெல்தலை மகனை சிறையடைத்தீர்னு சொல்லி அந்த கவிதை தொடக்கத்திலேருந்து ரொம்ப நுட்பமாக கொண்டு வந்து காட்டுகிறார். இந்த கௌதமனுடைய கண்ணீர் என்கிற இந்த நூல் இருக்கிறதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுலேயே நம்பிக்கையை விதைக்கிற ஒரு நூலாகவும் இருந்திருக்கிறத நாம் கவனிக்கிறேன். இந்த நூலுக்கு முன்னுரை எழுதிய அன்றைய தமிழின தலைவர் கலைஞர் மு கருணாநிதி அவர்கள் தமிழீழ தனிநாடு தானிங்கே அமைப்போம் வாமு சேமதாரனுடைய கவிதையை முன்னுரையில் எடுத்து சொல்லுகிறார். தாய் தமிழ் மொழி செங்கோல்கை தானேந்தி ஆழ்வோம் கான், எதிர்காலம் ஒன்றனின் இனிக்கின்ற காலமம்மா, சதிகள் உடைபடுமே தமிழீழம் நடைபோடும் என்றெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுலேயே தமிழீழம் நடைபோடும் என்றெல்லாம் அந்த கவிதை வாமு சேதுராமன் எழுதியது மு கருணாநிதி எடுத்து காட்டுகிறத பார்க்கிறோம். ஆவி பெரிதல்ல அன்னை நாடே பெரிதாம், கூவி கொண்டிருக்கின்றோம் கொள்கை தரு வெற்றி என்றெல்லாம் அந்த கவிதையினுள் செல்லுகிறது நண்பர்களே. இந்த கௌதமரின் கண்ணீர் என்கிற இந்த கவிதை நாடகம் உண்மையிலேயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளிலே ஈழத்தை பற்றி தமிழர்கள் என்ன நினைத்தார்கள், அப்போதே இவர் தமிழ் புலிகள் விடுதலை புலிகள் என்கிற சொல்லாட்சியெல்லாம் பயன்படுத்துகிறார். அப்போ பல்வேறு குழுக்கள் பிளாட் போன்ற இயக்கங்கள் இருந்தன. இன்னும் சொல்லப்போனால் இந்த நூலை அவர் காணிக்கையாக செலுத்தி இருக்கிற ஐயா ராசசுந்தரம் டாக்டர் அவர்களே அந்த பிளாட் இயக்கத்தில் இயக்கத்தவர்களால் வந்து ஆதரித்தார் என்பதற்காக தான் அன்றைக்கு தண்டிக்கப்பட்டார், கொல்லப்பட்டார். புத்தனுடைய சிறை கீழே சிலைக்கு கீழே அந்த வெலிக்கடை சிறையில் அடித்து கொல்லப்பட்டு அங்கே நிறுத்தப்பட்டிருந்தார். அங்கே இருந்து டேவிட் போன்றவர்களையெல்லாம் அப்புறப்படுத்தினார்கள். பிறகு வாழும் சாட்சியாக வெலிக்கடை சிறைக்கு என்ன நடந்தது என்பதை பல பேட்டிகள் ஐயா டேவிட் ஐயா அவர்கள் கூறியதால் நம்ம பார்க்கிறோம். இப்படி இந்த ஈழ போர் இலக்கியங்களை நாம் இனம் காண வேண்டும். அந்த ஈழ போர் இலக்கியத்தை வந்து வரிசைப்படுத்த வேண்டும். நம்முடைய தலைமுறைகளுக்கு நாம் நினைவூட்டி கொண்டே இருக்க வேண்டும். நன்றி.